பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. அருட்பெரும் ஜோதி அருள் திரு ராமலிங்க சாமிகள் வள்ளலார் அவர்கள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் தொண்ணூற்றி ஏழு. இரவுறும் பகல் அடியார் இரு மருங்கினும் முறுவர் என வயங்கிய சீர்பதம் என்ற வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். கடவுள் சிற்றுருவம் ஆன்ம அணுவாய் இருக்கின்றது. இவ்வான்மாவின் அகத்தில் உள்ளது அருள் வண்ணமாய், ஆனால் மறைவு நிலையில் இருக்கின்றது. ஆன்மாவின் புறத்தில் உள்ளது பொருள் உலகம் வெளிப்பட்டு விளங்கி கொண்டு உள்ளது உள்ளதாம். கடவுள் அனுபவம் கொண்டுள்ள ஒருவனுக்கு அகவெளியிலும் புறவெளியிலும் எண்ணி அறிய முடியாத ஆன்மாக்கள் நிரம்பி இருப்பதாக விளங்குகின்றதாம். அக ஆன்மாக்களை பற்றி உலகம் அறியாது. அவர்கள் இருளில் இருப்பவர்களாக கருதுகின்றது இவ்வுலகம். அதே சமயம் புற ஆன்ம கோடிகளை தேக சம்பந்திகளாக காண முடிகின்றது. இவர்களே பகல் ஒளியில் விளங்கி கொண்டு இருக்கிறார்களாக. இவர்களைத்தான் பகலுறும் அடியர்களாக அக திருப்பேரை இரவுறும் அணு ஆன்மாக்களாக தேக வடிவில் இல்லாதவராக கருதுகின்றனர். இப்படி இரு புறத்தும் விளங்குகின்றதாம் அருகியும் பெருகியும் உள்ள ஆன்மாக்கள் பலரும். இங்கே திருவடியாகிய சீர்பதம் இருபுறத்தும் அருளும் ஒளியும் இரவும் பகலும் ஆன்ம கொடிகளை தராசு தட்டுக்கள் போல் வைத்து எப்புறமும் ஏறுதலும் இறங்குதல் இன்றி சமநிலையில் வைத்து ஆளுகின்றதாம் இந்த அருட்பெரும் ஜோதிபதம்.
அணுவும் அண்டமும் அளவில் தான் வேறுபாடு. இரண்டிலும் கலந்துள்ள அருள் ஒளி திருவடி ஒத்த இணையடியாக துணையடியாக உள்ளனவாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இரவு உறும் பகலடியார் இருமருங்கினும் முறுவர் என வயங்கிய சீர்பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் தொண்ணூற்றி ஏழு. இந்த பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, மனிதர்களாக பிறந்திருக்கிறோம், மனித உருவிலே இருக்கிறோம். தாய் தந்தையர் உருவிலே தாய் தந்தையருடைய உயிர்கலப்பால் பிறந்து தேகத்தை எடுத்திருக்கிறோம். எடுத்து இந்த பூமி பந்திலே வாழுகிறோம். நம் வாழ்க்கை புறவிடப்பட்ட வாழ்க்கையாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு நாளும் ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கல. மாறாக புற ஆத்மாவாக பிறந்து பிறந்து இந்த பூமி பந்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய தேகம் சுத்த தேகமாக, பிரணவ தேகமாக, ஞான தேகமாக மாற வேண்டும் என்றால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் மரணமில்லா பெருவாழ்வு நாம் வாழ முடியும். எப்படி மரணமில்லா பெருவாழ்வு நாம் வாழ முடியும் என்பதைத்தான் வள்ளலார் இந்த பிரபஞ்சத்திலே ஒளி தேகமாக தன் தேகத்தை மாற்றிக்கொண்டார். இதுவரை எத்தனையோ நூற்றாண்டுகளில் மகான்களும் ஞானிகளும் அவதரித்திருந்தாலும் வள்ளல் பெருமான் தன்னுடைய தேகத்தை, மனித தேகத்தை ஒளி தேகமாக மாக்கி பிரபஞ்சத்தோடு இணைத்து கொண்டார். இது எல்லோருக்கும் சாத்தியப்படும். ஆனால் வினைப்பதிவாய் தேகம் கண்டாய் என்னை மறந்தேன் எந்தன் விரை மணந்தேன் என்று மனிதன் பிறந்து அந்த உள்ளுணர்வை தூண்டக்கூடிய ஆற்றல் இல்லை. நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. உடல் பிரச்சனை, உள்ளத்தில் நோய், உடல்ல கலங்கம். இது ஏன் ஏற்பட்டது? நான் செய்த வினை என்ன? நான் செய்த பிழை என்ன என்று நம்ம சிந்திக்க முற்படுகிற போது அதற்கு க க சரியான பாதை காட்டக்கூடிய குருமகான்கள் நமக்கு கிடைக்கல. இல்லை, நம்ம தவம் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை, வாழ்க்கையினுடைய இறுதி நாளில் நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இப்பாவதாவது அந்த ஏக இறைவனை நினைப்போமா? உடலும் இல்லாமல் குடலும் இல்லாமல் அங்குங்கனாதபடி பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த ஏக தெய்வத்தை வணங்குவோமா? இறைவா, எனக்கு ஆத்ம சாந்தியை கொடு, ஆத்ம ஞானத்தை கொடு. ஏக இறைவன் ஃப்ராக்ஷன் டிமாண்ட் டோட்டாலிட்டி சப்ளைன்னு சொல்லுவார் வேதாத்ரி மகரிஷி. இந்த பின்னமாகப்பட்டது அந்த ஏக இறைவனோடு மன்றாடி கைகூப்பி வணங்கி, இறைவா எனக்கு உடலில் இருக்கக்கூடிய களங்கங்களை போக்கு, என் உயிரிலே இருக்கக்கூடிய களங்கங்களை போக்கு, என்னுடைய வினை பயனெல்லாம் போக்கி என்னை தூய ஆத்மாவாக, நிறைவான ஆத்மாவாக, நிறைவான ஆன்மாவாக என்னை மாற்றி வை. மூச்சை கவனி, பேச்சை குறை. சதா அந்த ஏக இறைவனையே நினைத்து கொண்டு அந்த இறைவனோடு ஐக்கியமாகக்கூடிய ஜீவ ஐக்கிய முக்தி நான் பெற வேண்டும் என்று அந்த ஏக இறைவனை நாம் அடைந்து சரணடைந்தால் நம் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் தொண்ணூற்றி ஏழு என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு இந்த பூமியிலேயே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.